முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஏ ஐ போன்றவர். தூத்துக்குடியில் நடைபெற்ற ஏ ஐ தொழில்நுட்ப பயிற்சி கருத்தரங்கில் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி எம்பி பேச்சு. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையர் பிரியங்கா உள்ளிட்டோர் பங்கேற்பு. தூத்துக்குடியில் மாநகராட்சியில் ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது குறித்து கருத்தரங்கம் தூத்துக்குடி ஸ்டெம் பார்க்கில் உள்ள கருத்தரங்க கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கருத்தரங்கிற்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமை தாங்கினார். மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலை வகித்தார். அனைவரையும் மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா வரவேற்று பேசினார். இதில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு பேசினார். அப்போது ஏ ஐ தொழில்நுட்பம் தற்போதைய காலகட்டத்திற்கு அனைவருக்கும் தேவையான ஒன்று. பல்வேறு தகவல்களை இதன் மூலம் அறிந்த பின்னர் ஒரு முடிவை எடுக்க அவர்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறார்கள். தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஒரு ஏ ஐ போன்றவர். ஏனென்றால் அவர் பலரிடம் தன்னுடைய கருத்துக்களை கேட்பார். பின்னர் அவர் ஒரு முடிவை எடுப்பார். இதுபோன்று இந்த தொழில்நுட்பத்தை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். ஏ ஐ தொழில்நுட்பம் குறித்து மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் கவுன்சிலர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி பொறியாளர் தமிழ்ச்செல்வன், உதவி பொறியாளர் சரவணன், சுகாதார அலுவலர் ராஜசேகர் ஸ்டாலின், திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், பெருமாள் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் ரெங்கசாமி, ஜெயசீலி, பவானி, நாகேஸ்வரி, வைதேகி, எடின்தா, திமுக இளைஞரணி மாநகர அமைப்பாளர் அருண், திமுக வட்ட செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், காங்கிரஸ் கட்சி சேகர், மேயர் நேர்முக உதவியாளர்கள் ரமேஷ், பிரபாகர், ஆணையர் நேர்முக உதவியாளர் துரைமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஏஐ பற்றி இன்னும் எடு விரிவாக விளக்கமாக எடுத்துரைக்க வந்திருக்கக்கூடிய திரு பிரிஷ்ருத் அவர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க அமைச்சர், நம்முடைய கமிஷனர், மேயர் எல்லாம் சொன்னது போல நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்மை எடுத்து செல்ல வேண்டும். இது ஏஐங்கிறது எங்க விளக்கி சொன்னது போல பெரிய ஒரு விஷயம் இல்லை.
ஒரு முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்னா இத்தனை ஆண்டுகளாக நம்முடைய அப்பா அம்மா ஆஹ் பெரியோர்களா இருக்கட்டும், என்னன்னா ஒரு பத்து பேர்கிட்ட பத்து விஷயத்த கேட்பாங்க. ஒரு வீட்டில் ஒரு முடிவு எடுக்கணும்னா ஒரு பத்து பேர் வீட்டில் இருக்க பெரியவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, தெரிஞ்சவங்க, அந்த ஊர்ல படிச்சவங்க அப்படின்னு எல்லாரையும் கலந்து பேசி எல்லாம் சொல்றதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு ஒரு முடிவெடுப்பாங்க. இப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் பற்றி பேசினார்கள். அவர் என்ன ஒரு ஒரு விஷயத்துல என்ன சொல்ல கூடும் அப்படின்னு எதிர்காலத்துல ஏஐ நமக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அவரே வந்து ஒரு ஏஐ மாதிரி தான். எல்லார்கிட்டையும் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்றால் உட்கார்ந்து படிப்பார், அதை பற்றி அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொள்வார், பத்திரிகைகள் படிப்பார், புத்தகங்கள் படிப்பார், அதை பத்தி இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸை அழைச்சு பேசுவாங்க. அப்புறம் சாதாரணமா தன் பக்கத்துல உட்கார்ந்து வண்டி வண்டி கார் ஓட்டிட்டு வர்றவங்க கிட்ட கருத்துக்கள் கேட்பார்கள், கட்சிக்காரங்க கிட்ட கேட்பாங்க, யாரை பார்த்தாலும் ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்னால் அதிகாரிகளோடு கலந்து பேசுவார்கள். இதையெல்லாம் செய்து தான் ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நிலைதான் எப்பொழுதுமே நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கிறது. அதுதான் இன்னைக்கு நம்ம ஏஐ வந்து அத்தனை கருத்துக்களையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல நமக்கு தரக்கூடிய ஒன்றுதான் இன்னைக்கு ஏஐ. நீங்க நூறு பேரை தேடி ஓட வேண்டியதில்லை, நூறு புத்தகங்களை தேடி படிங்க, அதை நான் நிறுத்த அதுக்கு ஈக்குவலா எதுவும் வராது. ஆனா அதை தாண்டி இப்போ ஒரு லீகல் ஒப்பீனியன் வேணும், ஒரு விஷயத்த நீங்க வந்து எல்லாரும் மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், இப்போ எதுக்கு எடுத்தாலும் வழக்காடு மன்றத்துக்கு போயிடுறாங்க. அந்த கேஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி முடிவெடுக்கணும், இதுக்கு முன்னாடி ப்ரிசீடன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஏஐல போய் ஒரு கேள்வி சாட் ஜிபிடியோ வேற ஏதாவது ஒரு டூல்ஸை பயன்படுத்தியோ நீங்க அதை கேட்கலாம். இப்படி இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இதுக்கு நான் முடிவெடுக்கிறேன், இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி ஏதாவது கேசஸ் வந்திருக்கா இல்லையான்னு கேட்டா உங்களுக்கு பதில் சொல்லும். ஸோ உங்களை பாதுகாத்து கொள்ள ஒரு சரியான முடிவை எடுக்க, இதுக்கு முன்னாடி வேற என்னென்ன பிரச்சனைகள் இந்த விஷயத்துல வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வந்து நம்ம ஏஐயை சரியாக பயன்படுத்தினால் அது நமக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு நாள் பணிகள்லையும் இப்போ லெட்டர்ஸ் டிராஃப்ட் பண்றது அதுவே பெரிய போர் தான். எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும் தெரியும், எல்லாத்துக்கும் வந்து லெட்டர் எழுதணும்னா எப்படி எழுதணும், அதை எப்படி ஃப்ரேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுலே பாதி நேரம் போயிடுது. ஸோ இதையெல்லாம் நமக்கு இன்னொருத்தங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு, இல்லைன்னா யாரையாவது ப எழுத சொன்னீங்கன்னா அதில் பத்து பிழை இருக்கும், அதை உட்காந்து நம்ம கரெக்ட் பண்ணிட்டு இருக்கணும். இதையெல்லாம் நீங்கள் ரெண்டு தடவை கரெக்ட் பண்ணீங்கன்னா ஏஐ ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்த தடவை நீங்க இந்த தப்பெல்லாம் பார்ப்பீங்கன்னு அதுக்கு ஞாபகம் இருக்கும். அது அந்த தப்பு இல்லாம உங்களுக்கு அதை செஞ்சு தரும். ஸோ இதையெல்லாம் நீங்க உங்களுடைய அன்றாட வாழ்விலே பயன்படுத்த முடியும். உங்க வேலையை அந்த பளுவை சுலபமாக்க முடியும். ஆனா எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏஐ பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு பதிலாக சிந்திக்க தொடங்கிருமே, நமக்கு ப- முடிவுகளை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.